அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு புதனின் ஆட்சி வீடும் உச்ச வீடுமாக இருக்கக்கூடிய கன்னிராசியில் மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் அமர்கிறாருங்க. வற்றாத கடலும் வற்றும் என்று சொல்லக்கூடிய நேரமாகவும் அதே சமயம் விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மோட்சக்காரகரான கேதுவை விட்டு விலகக்கூடிய இந்த வேளையில் செவ்வாய் எப்பேற்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் மிதுன ராசிக்காரர்களுக்கு என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான செவ்வாயை பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. ராசியின் அதிபதியான புதனை செவ்வாய் ராசியின் அதிபதியான புதனை பகை கிரகமாக பார்க்கிறார். ராசிக்கு சகாயமற்றவராக இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் ராசியின் அதிபதியான புதனின் உச்ச வீடும் மற்றொரு ஆட்சி வீடுமாக இருக்கக்கூடிய கன்னிராசியில் அமர்வது என்பது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே வேளையில் விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் செவ்வாய் தனது பார்வையில் புதன் மற்றும் ராகு கேதுவை பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. எனவே ராகுவை விட்டு விலகக்கூடிய வாய்ப்பு மிக சிறப்பான ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுப்பதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான புதனின் பார்வையில் செவ்வாய் சமகிரகமாகவும் நட்பு கிரகமாகவும் இருக்கிறார். எனவேதான் இந்த தருணம் என்பது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே இந்த வேளையில் விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான மாற்றம் நிச்சயமாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. பொதுவாக கோல்சார விதியின் அடிப்படையிலும் அதே சமயம் கிரகங்களின் சஞ்சார அமைப்பின் அடிப்படையிலும் பார்க்கும்போது சுகஸ்தானம் அர்த்தாஷ்டகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்திற்குள் செவ்வாய் வருவது அவ்வளவு நன்மை நிறைவாக கொடுக்க இயலாத ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே இந்த வேளையில் வற்றாத கடலும் வற்றும் என்று சொல்லக்கூடிய வகையில் சேமிப்புகள் கரைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவே மிதுன ராசிக்காரர்கள் சேமிப்பு சார்ந்த விஷயங்களில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் நடந்து கொள்வது உங்களுடைய எதிர்கால வாழ்வில் ஏற்படக்கூடிய பல சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை உறுதியாகவே தகர்த்தெறிந்து நன்மை நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கும். ஆனால் அதே வேளையில் ராசிக்கு 6 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாகவும் சம கிரகமாகவும் ராசிக்கு பார்க்கப்படுகிறாருங்க. எனவே அவர் இந்த வேளையில் மிகவும் வலுவாக சுகஸ்தானத்தில் நுழைந்தாலும் கூட அளவாக பிரச்சனைகளை சந்திப்பதற்கான சூழல் உருவாகுவதால் பல்வேறு வகையான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அது மட்டுமல்லாது சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தில் இருப்பதால் உங்களுடைய உழைப்பிற்கு மிகப்பெரிய அளவில் அங்கீகாரம் கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. பணிச்சுமை, பொறுப்புகள் அதிகரிக்கும்.
ஆனால் அதற்கேற்ற ஆதாயம் கிடைத்ததா என்றால் அது நிச்சயமாக கேள்விக்குறிதான். உங்களுடைய உழைப்புகளை மட்டும் உறிஞ்சிக் கொள்வார்கள். உங்களை கரும்பு சக்கை போல் பயன்படுத்தி தூக்கி எறிவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. எனவே இந்த வேளையில் சற்று விழிப்புணர்வுடன் நடந்து கொள்ளும் போது பல்வேறு வகையான சிரமங்களுக்கு நல்ல தீர்வு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அது மட்டுமல்லாது எந்த ஒரு இடத்திலும் பணிபுரிந்தாலும் சரி, எந்த ஒரு வேலையை செய்தாலும் இக்கரைக்கு அக்கறை பச்சை என்ற மனநிலையை தவிர்த்து விடுங்கள். ஏனென்றால் அங்கு சென்று பார்க்கும்போதுதான் அந்த சூழ்நிலை உங்களுக்கு புரியும் என்பதை இந்த வேளையில் நன்கு உணர்த்தி கொடுக்கிறாருங்க செவ்வாய். எனவே சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே குரு மற்றும் சனிக்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வை பெற்ற ஒரே கிரகம் என்று சொன்னால் அது நிச்சயமாக செவ்வாய் மட்டும்தான். ஏனென்றால் செவ்வாய் தனது சுகஸ்தான பார்வையை நான்காம் பார்வையை ஏழாம் இடமான கலஸ்திரஸ்தானத்தின் மீது பதிப்பதால் சுப நிகழ்வுகள் தடையில்லாமல் கைகூடும். சப்தம பார்வையை தொழில் ஸ்தானத்தில் பதிப்பதால் அலைச்சலும் சிரமமும் அதிகரித்தாலும் கூட தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நல்ல வாய்ப்புகளை சந்திப்பதற்கான சந்தர்ப்பத்தை பூமிக்காரகன், மங்களக்காரகன், சகோதரக்காரகன், உத்வேகக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக மாற்றிக் கொடுக்க போகிறார். அதோடு மட்டுமல்லாது அஷ்டம பார்வையை 11ஆம் இடமான லாபஸ்தானத்தின் மீது செலுத்துகிறார். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அஷ்டம பாதிப்புகளும் தடைகளும் இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகுவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் உறுதியாக மிதுனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும். எனவே தவறவிடாமல் சரியாக நன்கு திட்டமிட்டு நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது மிதுன ராசிக்காரர்கள் இந்த வேளையில் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய சிக்கல்களுக்கு ஏற்றவாறு முடிவெடுக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை நிச்சயமாக செவ்வாய் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறார். சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் பெருவாரியான சிக்கல் சிரமங்களுக்கு நல்ல தீர்வு கிடைப்பதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சிறப்பான மாற்றத்தை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. கல்வியில் முன்னேற்றம் பெறுவதோடு இந்த தருணத்தில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல சுப நிகழ்வுகளை தடையில்லாமல் சந்திப்பதோடு குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைவாக பெறக்கூடிய வகையில் பல சுப காரியங்களை மேற்கொள்வதோடும் மகிழ்ச்சியை நிறைவாக பகிர்ந்து கொள்ளக்கூடிய வகையில் பல அற்புதமான சந்தர்ப்பங்களும் அடுத்து வரக்கூடிய 45 நாட்களில் நிறைவாகவே இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வருகிறது. எனவே குடும்பம் சார்ந்த பணிகளில் சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் சுகஸ்தானத்தில் நுழைந்திருக்கக்கூடிய செவ்வாய். ஆனால் அதே வேளையில் உடன் பிறந்தவர்களுடைய சில மனக்கசப்பும் சங்கடங்களும் உருவாகலாம். அது போன்ற விஷயங்களை சற்று அதீத கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் எதிர்கொண்டால் சிக்கல்களை நிச்சயமாக தவிர்க்க முடியும்.
உத்தியோகம் சார்ந்த பணிகளில் உற்சாகம் குறையாத வகையில் பணிகளை திறன்படவும் சிறப்பாகவும் மேற்கொள்ளக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. சக பணியாளர்கள் மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதால் இந்த தருணத்தில் அவர்களிடம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகி தொழில் மற்றும் வியாபார ரீதியாக இணக்கமான ஒரு சூழலை உருவாக்கிக் கொள்வதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. கடுமையான போட்டிகள் இருந்தாலும் அந்த போட்டிகளை சிறப்பாக எதிர்கொள்ளக்கூடிய வகையில் விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வரும். ஆனால் அதே சமயம் நீங்கள் உழைத்த உழைப்பிற்கு ஏற்ற பலன் கிடைக்கிறதா என்றால் நிச்சயமாக இல்லை. பல்வேறு வகையான புதிய தொழில் மற்றும் விஸ்தரிப்பு திட்டங்களை துவங்குவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. ஆரம்ப காலகட்டத்திலும் சரி, தற்போது இருக்கக்கூடிய தசாபுத்திகளின் அடிப்படையிலும் அதற்கு ஏற்ற நிறைவான பலன் கிடைக்கிறதா என்றால் சற்று கேள்விக்குறியான ஒன்றாக தான் இருக்கிறது. எனவே இந்த வேளையில் மிக பெரிய அளவில் பலன் கிடைக்கவில்லை என்று ஆதங்கப்பட வேண்டாம். உங்களுடைய தொழில் மற்றும் உத்தியோக ரீதியான பணிகளை சிறப்பான முறையில் மேற்கொள்ளுங்கள். நிச்சயமாக எதிர்காலம் மிக சிறப்பானதாக அமையக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் மங்களக்காரகரான செவ்வாய் ஏற்படுத்தி கொடுப்பார். கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் மிக முக்கியமான நகர்வுகளை இந்த தருணத்தில் ஏற்படுத்துகிறாருங்க செவ்வாய். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் கேதுவை விட்டு விலகுகிறார். ஏனென்றால் தனது பார்வையில் பகை கிரகமாக பார்க்கிறாருங்க கேது. கேதுவிற்கும் பகை கிரகமாக இருக்கிறாருங்க செவ்வாய். எனவே கேதுவை விட்டு விலகக்கூடிய இந்த வேளையில் விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே நெருக்கடி, சிரமங்கள் என்று பல விஷயங்கள் இருந்தாலும் அவை உறுதியாகவே கட்டுக்குள் இருப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. எனவே மனதில் இருக்கக்கூடிய குழப்பம், சிக்கல், சிரமம் அனைத்திற்கும் தெளிவு பிறப்பதோடு சிறப்பான மனநிலையுடன் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளுக்கு அடிப்படையான தேவைகள் பூர்த்தியாகும். எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து வகையான விஷயங்களும் சாதகமாக அமைவதோடு விளைச்சலும் வருமானமும் நிறைவாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. இரவு பகல் பாராமல் உழைத்தாலும் அதற்கேற்ற பலன் கிடைக்கவில்லையே என்று ஆதங்கப்படுவதற்கான சூழலும் உள்ளது. ஆனால் நீங்கள் நினைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை இந்த வேளையில் செவ்வாய் உருவாக்கி கொடுப்பார். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மிதுன ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் தங்களுடைய வாழ்வில் விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும்.